செவிலிய ஓர் வரம் இவளும் ஓர் வரம் வா செவிலி தாயம்மா. தமிழம்மா தமிழம்மா நோயென்று வந்தோர்க்கு நலம் காக்கும் தாயம்மா, நீ ஒரு செவிலி தாயம்மா. செவிலியர் மேத இவள் ஒரு பாத, கல்லான வாழ்க்கையை கடந்து வந்தாளே. அன்பென்னும் வாசம் இவளிடம் வீசும், இரு சூழும் நேரம் இவள் சிரித்து வென்றாளே. செவிலியர் ஓர் வரம் இவளும் ஓர் வரம் வா செவிலி தாயம்மா. தமிழம்மா தமிழம்மா நோயென்று வந்தோர்க்கு நலம் காக்கும் தாயம்மா, நீ ஒரு செவிலி தாயம்மா. ஏய் தமிழம்மா தமிழம்மா செவிலி தாயம்மா, தமிழம்மா தமிழம்மா நோய் தீர்க்கும் தாயம்மா, தமிழம்மா தமிழம்மா நீ இன்றி யாரம்மா, தமிழம்மா தமிழம்மா நீயானாய் மனமம்மா.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் செவிலித்தாயம்மாதமிழம்மா என்ற உண்மை தொடர்கதையை ஆதரிப்பதுடன் என்னை உற்சாகப்படுத்த விரும்பினால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க, என்னுடைய அடுத்தடுத்து வரவிருக்கும் பதிவுகளை காண்பதற்காக.
கண்ணிமை நம்மை காக்காவிடினும் கண்ணினை படைத்தவன் காப்பான் என்றென்றும். துரோகத்தை மறக்க துணிவில்லை எனினும் செய்திட்ட தர்மம் தலை காக்கும் என்றென்றும். கனிவினை துறக்க துணிவில்லை எனினும் கடந்திடும் காலம் கரை சேர்க்கும் என்றென்றும். அன்பினில் கசப்பு தீரா நோயெனினும் ஆறுதலே அனுபவ மருந்து என்றென்றும்.
புண்பட்ட மனதில் தீப்பட்டு எரிந்ததெனினும் பொறுமையே போதும் தீப்பந்த புன்னகையாம் என்றென்றும். களைப்பார நமக்கு காலங்கள் இல்லை எனினும் கவலைகள் இல்லா திருப்தியே காலத்தை நகர்த்தும் என்றென்றும். நியாயங்கள் இல்லை நேர்கதியானேன் எனினும் நிம்மதி நிழலாகும் நித்திரை காண்போம் என்றென்றும். கண்ணிமை நம்மை காக்காவிடினும் கண்ணினை படைத்தவன் காப்பான் என்றென்றும்.
நம்ம தமிழ் அம்மாவின் இந்த அமைதியான ராகத்திற்கு பின்னாடி நிறைய அனுபவங்களும் உண்மைகளும் மறைந்திருப்பது என்னால் உணர முடிந்தது. அதாவது இந்த கதையை நான் கொடுக்க ஆரம்பித்ததற்கு பிறகு நான் கற்றுக் கொடுத்த பாடம் என்னவெனில், அதாவது எந்த பெண்ணிடம் பேச துவங்கினாலும் அவர்களிடம் அவர்களுடைய கணவரை பற்றியோ அல்லது குழந்தைகளை பற்றியோ கேட்கக்கூடாது. ஏன்னா அப்படி கேட்கும்போது அவர்களின் மனம் பாதிக்கப்படும் என்பதை என்னால் கற்றுக்கொள்ள முடிந்தது. அதாவது எவ்வளோ பேர்கிட்ட, எத்தனையோ பேருக்கிட்ட இந்த கதையை நான் கொடுக்க ஆரம்பித்ததற்கு பிறகு பேச ஆரம்பித்திருக்கிறேன். அப்பொழுது அத்தனை பேரிடமிருந்தும் எனக்கு கிடைத்த விடை என்னவென்றால், என்னுடைய கணவர் இப்படிப்பட்டவர், நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு வேற வழி இல்லை, அதனால் நான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கேன், இப்படி இருக்கேன், இப்படி கஷ்டப்படுறேன், என்னை பாதுகாத்து கொள்கிறேன், எனக்கு வேற வழி இல்லை சொல்லி கேட்கிறவங்களை தான் நான் என்னால் காண முடிந்தது. அதனால் வேண்டிதான் யாருக்கிட்ட பேச துவங்கினாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் முதலில் ஆரம்பிக்கக்கூடாது. உங்கள் கணவர் எப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. அதே போல் குழந்தைகள் எப்படி அல்லது இருக்கிறார்களான்னு கேட்கக்கூடாது என்பதை உணர்ந்தேன். அதாவது நம்ம தமிழம்மா கிட்ட உங்களுடைய ஸ்டோரியை நான் இது போல் கொடுக்கணும், நான் வெளியில் கொண்டு வரணும், அதாவது உங்களை கொண்டு வருவதனால எத்தனையோ பேருக்கு விழிப்புணர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர்கள் மறுத்தார்கள், இல்லை, அதாவது என் கண்கள் குளிர்ந்து விட்டது, அதாவது நான் என்னால் முடிந்ததை நான் என்னெல்லாம் செய்தேனோ, அதாவது என் கோல்கள் அனைத்தையும் நான் அச்சீவ் பண்ணிட்டேன், என்னுடைய கோல்களை எல்லாம் முடிவுக்கு வந்துச்சு, வந்ததுனால என் கண்களுக்கு இன்று குளிர்ச்சியாக இருக்கின்றது, என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே எனக்கு ஏணிப்படிகளாக அமைந்ததை தவிர என்னை கீழே தள்ளிவிடவில்லை. அப்படி கீழே தள்ளி விட்டப்பெல்லாம் கூட என்னால் எழுந்திருக்க முடிந்தது. ஏன்னா நான் அடுத்த கோலுக்கு நான் ரெடி ஆயிட்டேன்னு முடிவு எடுத்துக்கொண்டேன் சொல்லிட்டு சொன்னாங்க. இதனால் இன்னைக்கு நான் என்னுடைய குழந்தைகளையும் என்னுடைய குடும்பமும் ஒரு நிலைமைக்கு என்னால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. அதே போல் நிறைய பொது நன்மைகளையும் என்னால் செய்ய முடிந்தது சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்லி கொண்டிருக்கும் போது அவங்களுடைய ஸ்டோரியை முழுசாக நான் கேட்டு கொண்டிருக்கும் போது ஒரு ஸ்டேஜ் வரும்போது என்னாலேயே, அதாவது என்னால் தாங்க முடியல, என் கண்களிலிருந்து தண்ணீர் வந்தது, நிறைய தண்ணி வந்துச்சு. வந்துட்டு நான் அவர்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னேன், இல்லை இது உங்களுக்காக இல்லை, உங்களை வெளிக்கொண்டு வருவது இல்லை, உங்களை நான் மென்ஷன் பண்ண மாட்டேன், எங்கேயுமே உங்கள் பேரை கூட நான் மென்ஷன் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த கதைகள் அனைவருக்குமே நன்மையை பயக்க வேண்டும் என்பதற்காக நான் கொடுக்கின்றேன்னு சொன்னேன். அந்த ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜுங்கிறத இன்னைக்கு நான் கொண்டு வர போகிறேன். அதாவது தமிழம்மா சொல்லிட்டு வந்ததில் அவர்களுடைய 22வது வயதில் ஒன்றுமே இல்லாமல் திருமணம் செய்து கொண்டு, அதாவது நிறைய பணக்கார குடும்பத்துலன்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு அவங்க நினைச்ச போது, அதாவது எல்லாரும் சுட்டி காட்டிய பொழுது தன்னுடைய உழைப்பினால 22 வயதில் ஒரு வீட்டை வாங்குகிறார். அதுக்கப்புறம் காரு, அதுக்கப்புறம் நகைகள் அனைத்தையும் சேர்க்கிறாள். அதாவது தன்னுடைய புகுந்த வீட்டினுடைய பெருமையை காப்பதற்காக தன்னுடைய 22 வயதில். அதே 32 வயதில் அவள் அனைத்தையும் இழக்கிறாள். அதாவது வீடு, வாசல், நகை, வண்டி எல்லாத்தையும் இழக்கிறாள். ஆனால் அனாதையாக நின்றிருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் தன்னுடைய அதாவது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்காக தன்னுடைய அரவணைப்பிற்காக காத்து கொண்டிருக்கும், வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த 2 குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய 32 வயதில் அனைத்தையும் விட்டுட்டு வெளிநாட்டிற்கு செல்கிறாள். அவளுடைய 34வது வயதில் டைவர்ஸ் தன் கணவனால் கொடுக்கப்படுகிறது. 42 வயதில் அவளுடைய 20 வருட கனவாகிய வீட்டை ஆரம்பிக்கின்றாள் கட்டுவதற்காக. அதற்கு இடையில குழந்தைகளையும் வளர்க்கின்றாள். அதே அவளுடைய 52வது வயதில் தன் பையனுக்கு, அதாவது தன்னுடைய குழந்தை பெரிய மகனுக்கு திருமணம் நடக்கின்றது. அந்த திருமணத்திலும் நம்ம தமிழம்மா இருப்பதில்லை. அந்த திருமணத்தில் அவனால் கலந்து கொள்ள முடிவதில்லை. இத்தனையும் நம்ம கேட்கும்போது இதுக்கு நடுவில் எவ்வளவோ நடந்திருக்கும். வருடங்கள், 10 வருடம் கழித்து 10 வருடம் கழித்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் போயிருக்காங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு ஸ்டேஜிலுக்கும் முன்னாடி அந்த 10 வருடத்துக்குள்ளே என்னென்ன நடந்துச்சுங்கிறத இந்த ஸ்டோரிங்கில் நான் கொடுத்து விட்டேன். ஆனால் அந்த 52வது வயசில் தன்னுடைய குழந்தைக்கு மேரேஜ், திருமணம் நடக்கின்றது. ஆனால் அந்த திருமணத்திலே ஒரு தான் இல்லை என்ற போது அவளுடைய மனது எவ்வளவு துடித்திருக்கும், எவ்வளவு வலித்திருக்கும் இல்லையா? ஆனால் அந்த நேரத்திலையும் நம்ம தமிழம்மா என்னிடம் கூறியதோ, எனக்கு கொடுத்து வைக்கவில்லை என் மகனின் திருமணத்தை பார்ப்பதற்கு. ஆனால் யாரெல்லாம் என்னை துச்சப்படுத்தினார்களோ, அசிங்கப்படுத்தினார்களோ, நான் ஒன்றும் இல்லாத பிச்சைக்கார குடும்பத்திலிருந்து வந்தவள் என்று கூறினார்களோ, அத்தனை பேரும் அத்தனை சொந்தங்களும், அதாவது எனக்கு டைவர்ஸ் விவாகரத்து கொடுத்தவரினுடைய சொந்தங்கள் அனைத்தும் சூழ அந்த திருமணம் நடைபெற்றது. அதில் ஒருத்தருக்கு கூடவா என்னுடைய அருமை தெரிந்திருக்காது? என் மகனுக்கு எடுத்து சொல்லியிருக்க முடியாது. யாராவது ஒருவர் சொல்லியிருக்கலாமே சொல்லி நான் ஏங்கியது உண்டு, துடிச்சது உண்டு, அழுதது உண்டு. அதாவது என்னுடைய மகனின் திருமணத்தின் போதும் அவனுடைய முன்னிலையில் அந்த குண்டம், நெருப்பு குண்டம், அந்த குண்டத்தில் எரிந்தது நெருப்பல்ல நான் என்று கூறிய போது கூட அவங்க சொன்னாங்க, இல்லை என்னுடைய ஸ்டோரி வெளியில் வேண்டாம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சொன்னாங்க ஒரு வார்த்தை, இந்த திருமணத்திற்காக நிச்சயதார்த்தம் நடைபெறுவதற்கு முன்பாக மகன் மேரேஜ் பண்ணிக்க போகிற பொண்ணோடைய அப்பாவும் அம்மாவும் தனிமையில் என்னை பார்த்து சந்தித்து பேச வந்தார்கள். அப்போது நடந்த சம்பவத்தை அவர்கள் என் கண் முன்னே கொண்டு வந்தார்கள். அதாவது பெண்ணினுடைய அம்மாவும் அப்பாவும் அந்த ஹோட்டலுக்குள்ளே நுழையிறாங்க. தமிழம்மாவும் அவங்களுடைய பையனும் உக்காந்துருக்காங்க ஹோட்டலில். அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே பையன் எழுந்து போய் அவங்கள இன்வைட் பண்ணுறாங்க. பண்ணிட்டு வந்து உட்கார்றாங்க. அப்போ உடனே அவர் கேட்குறாரு, பெண்ணினுடைய அப்பா கேட்குறாங்க தமிழம்மா கிட்ட பார்த்து, ஏதாச்சும் குடிக்கிறீங்களா ஆர்டர் பண்ணலாமா சொல்லி கேட்குறாங்க. அப்போ தமிழம்மா சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பையன் சொல்கிறாங்க, இல்லை மம்மிம்மா, நான் கோல்டு டீ வாங்கிட்டு வரட்டுமா சொல்லி கேட்குறாங்க. உடனே ஓகே சொல்கிறாங்க தமிழம்மா. அப்போ பையனும் பெண்ணினுடைய அப்பாவும் ரெண்டு பேரும் எழுந்து போகிறாங்க. அப்போ அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பொண்ணினுடைய அம்மா பேசுகிறாங்க, அந்த பெண்ணினுடைய அம்மா. அப்போ பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, இது போல் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல, இந்த பசங்க இப்படி பண்ணியிருக்காங்க, ஆனால் எங்களுக்கு இஷ்டம் இல்லை, எங்கள் சொந்தத்தில் யாருமே நாங்கள் ரொம்ப உயர்ந்த இதில் இருக்கவங்க, அதனால வேண்டி யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல, பேசாமல் இறந்து போயிடலாமான் இருக்கு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தமிழம்மா அவர்களிடம் சொல்கிறார், அதாவது நீங்கள் ஏன் இறக்கணும், நீங்கள் ஏன் சாகணும், பிள்ளைகள் சுயநலவாதிகள், அதனால அவர்களுக்கு நம்ம பத்தி யோசிக்க தெரியல, ஆனா நாம நம்ம பத்தி யோசிக்கணும் இல்லையா? ஏன்னா இவர்களுக்கு அடுத்து பிள்ளைகள் இருக்கிறார்களே, அவர்களை நம்ம பார்க்கணும் இல்லையா? நான் வந்து இதுக்கு நான் இப்போ வந்து உங்ககிட்ட சம்மதம் பேசுறதுக்கு நான் வரலையே, நீங்க பேசணும்னு கூப்பிட்டதுனால நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நடப்பதை கடவுள் பார்த்து கொள்ளுவா சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பையனும் பெண்ணுடைய அப்பாவும் கோல்டு டீ வாங்கிக்கிட்டு வராங்க. வந்துட்டு குடுக்குறாங்க. குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த அப்பா சொல்றாங்க தமிழம்மாவை பார்த்து, எங்களை என்னம்மா இது, எங்களுக்கு பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமான்றாங்க. தமிழம்மாக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா கஷ்டத்தில் வளர்ந்த பிள்ளை அல்லவா, அதை ஒழுங்காக சீர்படுத்தி வளர்த்தி கொண்டு வந்திருக்கேனே சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் அவங்க வார்த்தையை கேட்ட உடனே. அப்புறம் அடுத்த வார்த்தையை உதிர்க்கிறார் அவர், ஆனா உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு பிடிக்கலையேம்மா எங்களுக்கு, நாங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கம்மா சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தமிழம்மா கொஞ்சம் கூட தாமதிக்காமல் உடனே அவங்க கிட்ட சொல்றாங்க, அப்படிங்களா, பையனை பிடிச்சிருக்குல்ல உங்களுக்கு, அதனால பையனை எடுத்துக்கோங்க சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தமிழம்மாவுடைய பையன் வந்து தமிழம்மா மேல கையை வச்சு, மம்மிமா என்ன மம்மிமா சொல்றீங்க சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, எங்க அம்மா எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன், எங்க அம்மானால தான் நான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன் சொல்லிட்டு பையன் சொல்றாங்க. அப்ப அந்த அம்மா பையனை பார்த்து சொல்றாங்க, இல்லம்மா தப்பு நம்ம மேல இருக்கும்மா, நீ பையம்மா, அவங்க பெண்ணை கொடுப்பவர்கள், அதனால அந்த பயம் இருக்கிறதுல தப்பு இல்லம்மா அவங்களுக்கு.
உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது நேராக அவங்க அப்பா அம்மா கிட்ட முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறமேல நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாமே. இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே, அவங்களும் உனக்கு சம்மதம் கொடுத்திருப்பார்களே. என்ன கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாயிருக்கும், அவ்வளவு தானே. அவங்க கேட்கறதுல என்னம்மா தப்பு இருக்கு சொல்லிட்டு தமிழம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேலு அவங்க அப்பா சொல்கிறாங்க, அம்மா இங்கே பாரும்மா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இந்த கல்யாணம் இந்த மாதிரி பொண்ணு பார்க்கறது, இனிமேல் உங்கள் பையன் வந்து பார்க்கறது இதெல்லாம் பண்ணக்கூடாதும்மா சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு வராங்க. வர்ற வழியில், மம்மிம்மா அவங்க இனிமேலும் பேச வருவாங்கன்னு நினைக்கிறேன் மம்மிம்மா, அவங்க பேச வந்தாங்களா கோபமாக எல்லாம் எதுவும் பேசாமல் அவங்கக்கிட்ட நல்லபடியாகவே பேசி எனக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு அவங்க பொண்ணு எனக்கு வேணும் மம்மிம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் மம்மிம்மான்னு சொல்கிறாங்க. உடனே சரிம்மா சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம தமிழம்மா. வந்த உடனே தன்னுடைய பொண்ணை பார்க்குறாங்க. தமிழம்மா பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு பேசாமல் போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த தமிழம்மாவுக்கு தூக்கம் வர்றதெல்லாம் ரொம்ப அழறாங்க. நான் எங்கே தப்பு பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன், நான் பிள்ளைகளை நல்லபடியாக தானே நான் வளர்த்தி கொண்டு வந்திருக்கேன். அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து தனிமையில் வளர்க்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய சிரமமான ஒரு விஷயம் அல்லவா? அந்த வேலையை நான் வெளிநாட்டிலிருந்தே நான் செஞ்சேனே. என் பிள்ளைகளோட உட்காந்து கொஞ்சம் விளையாடுற வயசுல அவர்களை விட்டுட்டு நான் போயிட்டு அவர்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி இவ்வளோ சிரமங்களையும் நான் அனுபவித்தேனே. அதற்காக யாருன்னு தெரியாத ஒரு ஆண் என்னை பார்த்து உன்னுடைய குடும்பத்தினுடைய பேக்ரவுண்டு பிடிக்கலன்னு சொல்றாங்களே, நான் இதை கேட்பதற்கு யாருமே என் அருகில் இல்லையே சொல்லிட்டு அழறாங்க. நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறாங்க. அவங்களுடைய பேக்ரவுண்டு ஃபுல்லாக வெளியில் வருது, அவங்களுக்கு நினப்புக்கு வருது. இதில் நான் எங்கே நான் தவறு செய்துள்ளேன், எந்த இடத்துல நான் தடுமாறி இருக்கிறேன், எந்த இடத்துல நான் பாதுகாப்பை இழந்திருக்கிறேன் கொடுக்க சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப அழுதுடுறாங்க. அப்புறம் காலையில் விடியுது. விடிஞ்ச உடனே தன்னுடைய பொண்ணு வராங்க. பொண்ணை பார்த்துட்டு ஓன்னு அழறாங்க நம்ம தமிழம்மா. அப்போ அழும்போது அவங்க பொண்ணு கேட்குறாங்க, ஏன் மம்மிம்மா ஏன் அழறீங்க, நேற்று வந்தப்போ நல்லா தானே வந்தீங்க, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போதான் தமிழம்மா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, ஒரு ஆண் பிள்ளைக்காக வேண்டி, ஒரு ஆண் யாருன்னே தெரியாத ஒரு ஆண் வந்து என்ன உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு நல்லா இல்லைன்னு என்னை கேட்டுட்டாங்க. இதை கூட நான் பொறுத்துக்கிறேன். ஆனால் ஒரு பெண்ணாகி உனக்கு நான் மாப்பிள்ளை பார்க்கும்போது அவர்கள் என்னென்ன கேள்விகளை கேட்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லையே. அவர்கள் கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்லுவேன்? என்னால் எப்படி சொல்ல முடியும்? இன்று நான் அவங்க கேட்டப்ப அதை திருப்பி கேட்பதற்கு எதில் இந்த அம்மா குறை வைத்தார்கள் என்பது கேட்பதற்கு யாரும் இல்லை. ஆனா அதே போல உன்னுடைய திருமணத்தின் போது மாப்பிள்ளை வீட்டுக்காரர் என்ன கேட்டாலும் அதற்கு என்ன பதில் நான் சொல்ல முடியும் என்பது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அழறாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க, மம்மிம்மா, அண்ணனும் நானும் ஒன்றல்ல, அதனால என்னுடைய மேரேஜை பத்தி நீ கவலைப்படாத மம்மிம்மா. உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய நஷ்டங்கள், உன்னுடைய அனுபவங்கள் நான் அறிந்தவள் சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க.
கண் சிமிட்டும் நேரத்தில் ஒருத்தரை அழவும் வச்சிடலாம், எவரையும் அசிங்கப்படுத்தவும் செய்யலாம், அதாவது பழிப்போட கூட செய்ய முடியும். ஆனால் ஒருவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது என்பது மிகவும் கடினம். அத்தகைய மனிதர்களை இவ்வுலகில் காண்பதும் கடினமாக உள்ளது என்பதுதான் உண்மை. அடுத்த எபிசோடில் காணலாம்.
செவிலிய ஓர்வரம் இவளும் ஓர்வரம் வா செவிலி தாயம்மா. தமிழம்மா தமிழம்மா நோயென்று வந்தோர்க்கு நலம் காக்கும் தாயம்மா, நீ ஒரு செவிலி தாயம்மா. செவிலியர் மேத இவள் ஒரு பாத.